வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அலைவரிசையில் தாமரை மற்றும் அல்லிக்கிழங்கு விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அதை பார்த்துட்டு என் வீட்டில் பக்கத்தில் உள்ளவங்களே ஒருத்தவங்க வந்து தாமரையும் அல்லியும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரே ஒரு கிழங்கு மட்டும் தாமரை கிழங்கு மிச்சம் இருந்தது. அதையும் சென்னை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி நான் அனுப்புனேன். அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்னென்ன தகவல்கள் சொல்கிறேன், எப்படி இதை வந்து நான் பொட்டலம் கட்டுறேன் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. பாருங்கள். சென்னையிலேருந்து கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அது வந்து எனக்கு ஒரு குழந்தை எனக்கு வந்து கூப்பிட்டு எனக்கு தாமரை கிழங்கு வேணும் ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அவன் பேர் சதீஷ்குமார். அவனுக்கு தான் இந்த கிழங்கு வந்து இப்போ நான் அனுப்பிட்டுருக்கேன். கிழங்கை பெட்டியில் வச்சு அனுப்புறதுக்கு முன்னாடி அதை ஒரு பதிவாக எடுத்து காணொலியாக எடுத்து யாருக்கு அனுப்புகிறோமோ அது அவங்களுக்கு அனுப்பி கிழங்கு வந்து எவ்வளோ நல்ல நிலமையில இருக்குன்றதை காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து கிழங்கு அனுப்புவேன். கிழங்கு அவங்க கைக்கு கிடைச்சதும் என்ன செய்யணுங்கிறதையும் சொல்லியிருக்கிறேன் பாருங்கள்.
இப்போ இதுதான்ப்பா நீங்கள் கேட்ட அந்த நூற்றி எண்பது ரூபாய்க்கான கிழங்கு. இந்த பாருங்கள், கீழே ஒரு இடத்துல க்ரோத் டிப்பு கணு, வளர்ந்த கணு இருக்கா? அதே மாதிரி மேலே பாருங்கள், மேலே மூணு இடத்துல இருக்குது, இந்த இங்கேயும் இருக்குது. இதை நீங்கள் வந்து பிரிக்கும் பொழுது, பார்சலை பிரிக்கும்போது பத்திரமா பார்த்து பிரிக்கணும். பையன்கிட்ட விட்டு பிரிச்சிங்கன்னா இந்த முனையெல்லாம் உடஞ்சி போயிடும். முனை உடஞ்சிட்டா தாமரை கிழங்கு வந்து வராது. அதே மாதிரி நீங்கள் வீடியோ பி பார்சல் பிரிக்கிற வீடியோ வந்து எனக்கு அனுப்பணும். முழுசாக ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அனுப்புங்க. தாமரை கிழங்கு உடஞ்சிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் வைக்கும்போது பத்திரமா தான் வைக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, இதை அப்படியே இப்போ செய்தித்தாளில் அழகாக ஈரம் நனைச்சி அனுப்பி விடுவேன். சரியா?
கிழங்கு ஈரத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு இது. அதை அனுப்பும் பொழுது அது ஈரத்துலேயே இருந்ததுனா தான் போய் சேர்றவங்களுக்கு பத்திரமா போய் சேரும். அதனால் செய்தித்தாளில் தண்ணி தெளித்து நனைச்சிட்டு அது மேலே கொஞ்சமாக வந்து பூஞ்சான் கொல்லி அதையும் தெளிச்சிடுறோம். எதுக்குன்னா அந்த கிழங்கு அவங்க கையில் போய் சேரும் பொழுது இந்த ஈரத்துலேயே அப்படியே மூடின மாதிரி புழுக்கமாக இருக்கும்ல, அதில் வந்து இதுக்கு கிழங்குக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சமாக பூஞ்சான கொல்லி வச்சுட்டு அதுக்கு மேலே கிழங்கு வச்சு தான் அனுப்புறது. ஏற்கனவே நான் வந்து ஒருத்தவங்களுக்கு கிழங்கு அனுப்பியிருக்கேன் முதல் முறையாக. அப்போ நான் இந்த பதிவு எதுவுமே எடுக்கலை. சரி, இன்றைக்கி நம்ம அனுப்பும் பொழுது இதை எடுத்துகிட்டு அனுப்புவோம். நம்முடைய அலைவரிசையில் உள்ள சந்தாதாரர்கள் சப்ஸ்கிரைபர் பார்க்கணுங்கிறதுக்காக இதையுமே ஒரு பதிவாக எடுத்திருக்கிறேன். கிழங்கு வந்து பத்திரமா நம்ம வந்து வைக்கணும், அதுதான் முக்கியம், உடஞ்சிடக்கூடாது.
இது மாதிரி கிழங்குகள் என்கிட்ட வாங்குறவங்க பெரியவங்க பிரிங்க, சின்ன குழந்தைங்கள்ட்ட கொடுக்காதீங்க. காரணம் இதில் பூஞ்சாங்கொல்லி மருந்தும் இருக்குது. ரெண்டாவது முனை உடஞ்சிட்டா ஒன்றுமே செய்ய முடியாது. செய்தித்தாள் வந்து ஒரு நாலு மடிப்பாக போட்டுக்கிறேன். கனமாக இருந்ததுனா தான் கிழங்குக்கு பெருசாக பாதிப்பு எதுவும் வராது. இந்த பையில் இப்போ நான் வைக்கிறேன். இந்த செய்தித்தாளில் இருக்க ஈரம் வந்து வெளியில் அந்த அட்டைப்பெட்டிக்கு வந்துடாமல் இருக்கிறதுக்காக இது மேலே வந்து ஒரு ஜவுத்தாள் வச்சுருக்கேன். பின்னெல்லாம் எதுவும் போடலை. போட்டால் கிழங்கு பிரிக்கும் போது கிழங்குக்கு ஏதாவது பிரச்சனை வருங்கிறதுனால அப்படியே வச்சு அட்டைப்பெட்டியில் வச்சிடுறேன். அட்டைப்பெட்டி வந்து சரியாக இது கொள்கிற அளவுக்கான அட்டைப்பெட்டி வச்சுருக்கேன், மடங்காமல். இது கூடவே வந்து இது குழந்தை செடி கேட்டாங்கிறதுனால கூடவே வந்து ஒரு சங்கு பூவும் தம்பட்டை அவரை விதையும் வச்சு அனுப்புகிறேன். குழந்தைங்க இந்த மாதிரி செடியெல்லாம் ஆர்வமாக வாங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான விஷயம். எனக்கு அந்த குழந்தை பேசும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோதான். இது அழகாக அப்படியே வச்சு மூடிட வேண்டியது தான். மூடிட்டு செலோ டேப் போட்டு ஒட்டிடுவேன். ஒட்டி முகவரியெல்லாம் ஒட்டி அனுப்பிட வேண்டியது தான். என் கையில் இந்த மாதிரி கருப்பாக திட்டு திட்டாக இருக்குதுன்னு சொல்லி யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. காரணம் எனக்கு வந்து சன்பர்ன் அந்த அலர்ஜி இருக்குது, அந்த ஒவ்வாமை இருக்குது. வெயிலுக்கு போனால் ஆகாது. ஆனாலும் என்னால் சும்மா இருக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ செடி இருக்கும்போது அப்பப்போ போய் பார்க்குற அந்த சூழ்நிலை ஏற்படும். என்னையே என்னால் கட்டுப்படுத்திக்க முடியாது. செடியை பார்த்தோன்னே க கடகடன்னு போயிடுவேன். ஏதோ ஒரு பூத்து இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா டக்குன்னு போயிடுவேன். அவ்வளோதான். அழகாக இப்போது இதை கொண்டு போய் கொரியர் ஆஃபீஸில் கொடுத்து அனுப்பிட வேண்டியது தான். உங்களுக்கும் செடி வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் கொடுத்துருங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.